நண்பர்களே வணக்கம். நமது ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு குடும்பத்திற்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்று நீங்கள் அனைவரும் ஆற்றலுடனும் நேர்மறையான எண்ணங்களுடனும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நண்பர்களே, இன்று நாம் கிட்டத்தட்ட நம் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு சத்தத்தை பற்றி பேசப்போகிறோம். இந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். அதிகாலை நேரம், வீடு முழுவதும் அமைதியாக இருக்கிறது. எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எழுந்து கால்களை நீட்டும் போது திடீரென்று உங்கள் முட்டிகளிலிருந்து டொக் என்றோ அல்லது ட்ரிக் என்றோ ஒரு பெரிய சத்தம் கேட்கிறது. அல்லது நீங்கள் மாடிப்படிகளில் ஏற முயற்சி செய்கிறீர்கள். ஒவ்வொரு அடி வைக்கும் போதும் உங்கள் முட்டிகளிலிருந்து நர நர என்று ஒருவித சத்தம் கேட்கிறது. உங்கள் மூட்டுகளுக்குள் மணல் இருப்பது போன்ற ஒரு உணர்வு. நம்மில் பலருக்கு இந்த சத்தம் மிகவும் பயங்கரமானது. நாம் உடனடியாக மோசமானவற்றையெல்லாம் சிந்திக்க தொடங்குகிறோம். நாம் நினைக்கிறோம், ஐயோ கடவுளே, எனக்கு ஆர்த்ரைட்டிஸ் வந்துவிட்டதா? என் எலும்புகள் ஒன்றுக்கொன்று உரசுகின்றனவா? இன்னும் சில ஆண்டுகளில் எனக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி வருமா? நாம் பீதியடைய தொடங்குகிறோம். நாம் நடப்பதை நிறுத்துகிறோம், உடற்பயிற்சி செய்வதை நிறுத்துகிறோம், அந்த சத்தத்திற்கு பயந்து வாழத் தொடங்குகிறோம். ஆனால் நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்வது ரிலாக்ஸ் ஆகுங்கள் என்பதுதான். ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடுங்கள். உங்கள் உடல் உருவாக்கும் ஒவ்வொரு சத்தமும் ஒரு நோயின் அறிகுறி அல்ல. உண்மையில் உங்கள் உடல் இந்த சத்தங்கள் மூலம் உங்களுடன் பேசுகிறது. இன்று நாம் முட்டிகளின் இந்த மொழியை புரிந்து கொள்ளப் போகிறோம். உங்கள் முட்டிகளில் ஏன் கிளிக், டொக் மற்றும் நரநர சத்தம் வருகிறது என்பதன் அறிவியலுக்குள் மிக ஆழமாக செல்லப் போகிறோம். எப்போது இந்த சத்தம் முற்றிலும் சாதாரணமானது என்றும், எப்போது நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு அபாயமணி என்றும் நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். நாம் நவீன மருத்துவ அறிவியலையும் ஆயுர்வேதத்தின் பழங்கால ஞானத்தையும் இணைத்து வலுவான, சத்தமில்லாத மற்றும் வலி இல்லாத முட்டிகளுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டுதலை உங்களுக்கு வழங்கப் போகிறோம். ஆகவே சௌகரியமான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு கிளாஸ் தண்ணீர் வேண்டுமானால் எடுத்துக்கொண்டு வாருங்கள். இந்த பயணத்தை நாம் ஒன்றாக தொடங்குவோம். முதலில் அந்த பயத்தை பற்றி பேசுவோம். முட்டியில் சத்தம் வருவது சாதாரணமானதா? மருத்துவத்தில் இந்த சத்தத்தை கிரெபிட்டஸ் என்று அழைக்கிறார்கள். இப்போது கிரெபிட்டஸை புரிந்து கொள்ள உங்கள் முட்டியின் உடற்கூறியலை நீங்கள் மனதில் காட்சிப்படுத்த வேண்டும். உங்கள் முட்டி என்பது இரண்டு எலும்புகள் ஒட்டிக்கொண்டிருப்பது மட்டுமல்ல, அது ஒரு சிக்கலான கீல், ஒரு பொறியியல் அற்புதம். உங்களிடம் தொடை எலும்பு, அதாவது ஃபீமர் உள்ளது மற்றும் கீழ்கால் எலும்பு டிபியா உள்ளது. இவை இரண்டும் சந்திக்கும் இடத்தில் இயற்கை குருத்தெலும்பு கார்டிலேஜ் எனப்படும் ஒரு அழகான மென்மையான ஒரு குஷனை வைத்துள்ளது. இந்த மூட்டின் மேல் பட்டெல்லா, அதாவது முழங்கால் சில்லு எனப்படும் ஒரு சிறிய எலும்பு அமர்ந்திருக்கிறது. இவை அனைத்தும் ஒரு கேப்சியூல் எனப்படும் நீர்ப்புகா பை போன்ற ஒன்றில் சுற்றப்பட்டுள்ளது. இந்த பையினுள்ளே சைனோவியல் திரவம் என்ற ஒரு மாயாஜால திரவம் உள்ளது. இந்த திரவத்தை உங்கள் காரின் இன்ஜினாலை கற்பனை செய்து கொள்ளுங்கள். இது மூட்டுக்கு மசக்கு எண்ணெய் போல செயல்படுகிறது. அதனால் எலும்புகள் சத்தமின்றி மற்றும் மென்மையாக ஒன்றன் மீது ஒன்று சறுக்கிச் செல்கின்றன.
இப்போது உங்கள் முட்டிகளில் சத்தம் வருவதற்கு முதல் காரணம் இதுதான். என்னை நம்புங்கள், இதுதான் மிகவும் பொதுவான காரணம். இது கேவிடேஷன் என்று அழைக்கப்படுகிறது.
அந்த சைனோவியல் திரவத்திற்குள் oxygen, nitrogen, carbon dioxide போன்ற வாயுக்கள் கரைந்துள்ளன. நீங்கள் திடீரென்று உங்கள் முட்டியை அசைக்கும்போது அல்லது நீங்கள் நீட்டும்போது மூட்டு கேப்சூலின் உள்ளே இருக்கும் அழுத்தம் மாறுகிறது. இந்த அழுத்த மாற்றம் இந்த வாயு குமிழிகள் உருவாகி பின்னர் வெடிக்க காரணமாகிறது. டொக் என்று நீங்கள் கேட்கும் அந்த சத்தம் உங்கள் முட்டிக்குள் ஒரு வாயு குமிழி வெடிப்பதுதான். இது நீங்கள் உங்கள் விரல் நெட்டைகளை முறிக்கும் போது ஏற்படுவது போன்றதுதான். நண்பர்களே, உங்கள் முட்டிகளில் எப்போதாவது ஒருமுறை டொக் என்றோ அல்லது கிளிக் என்றோ பெரிய சத்தம் வந்து அதனுடன் எந்த வலியும் இல்லை என்றால் வாழ்த்துக்கள், நீங்கள் முற்றிலும் நலமாக இருக்கிறீர்கள். இது சாதாரணமானது. உங்கள் எலும்புகள் பலவீனமாக இருக்கின்றன என்று இதற்கு அர்த்தமில்லை. வாயு வெளியிடப்படுகிறது என்று மட்டுமே அர்த்தம். இருப்பினும் ஆயுர்வேதம் இங்கே ஒரு சிறிய எச்சரிக்கையை சேர்க்கிறது. ஆயுர்வேதம் இது ஒரு நோய் இல்லை என்றாலும் இது வாத தோஷம் அதிகரிப்பதற்கான ஒரு அறிகுறி என்று கூறுகிறது. வாதம் என்பது காற்று. உங்கள் மூட்டுகளில் அதிகப்படியான காற்று இருந்தால் அங்கே வறட்சி இருக்கிறது என்று அர்த்தம். நீங்கள் அதிக நீரேற்றத்துடனும் மசகுத்தன்மையுடனும் இருக்க வேண்டும் என்று உங்கள் உடல் கொடுக்கும் ஒரு மென்மையான எச்சரிக்கை இது. இதை பற்றி இந்த வீடியோவில் பின்னர் விவாதிப்போம். ஆனால் இப்போது நாம் கவனமாக இருக்க வேண்டிய இரண்டாவது வகை சத்தத்தை பற்றி பேசுவோம். இதுதான் அந்த உராய்வது, தேய்வது அல்லது சாண்ட்பேப்பர் கொண்டு தேய்ப்பது போன்ற சத்தம். நீங்கள் குந்தும் போது அல்லது மாடிப்படிகளில் ஏறும்போது தொடர்ச்சியாக கர்ச் கர்ச் போன்ற சத்தம் கேட்டால், மேலும் முக்கியமாக இந்த சத்தத்துடன் வலி, வீக்கம் அல்லது முட்டியில் ஒரு வெப்ப உணர்வு இருந்தால் நண்பர்களே, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. இது பொதுவாக நாம் பேசிய அந்த மென்மையான குஷனான குருத்தெலும்பு தேயத் தொடங்கும் போது நிகழ்கிறது. பள்ளங்கள் நிறைந்த சாலையை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு கார் மென்மையான நெடுஞ்சாலையில் செல்லும்போது அது சத்தமின்றி செல்லும். ஆனால் அது பள்ளங்கள் மீது செல்லும்போது அது சத்தத்தையும் குலுக்கத்தையும் உருவாக்கும். அதேபோல உங்கள் குருத்தெலும்பு வயது அல்லது காயம் காரணமாக சொரசொரப்பாக அல்லது தேய்ந்து போகும்போது எலும்புகள் இனி சறுக்குவதில்லை, அவை உராய்கின்றன. இதுதான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் என்பதன் ஆரம்ப நிலை. ஆனால் தயவு செய்து நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்களுக்கு இந்த உராய்வு சத்தம் இருந்தாலும் அறுவை சிகிச்சை மட்டுமே ஒரே தீர்க்கை என்று அர்த்தமில்லை. நீங்கள் சரியான சூழலை வழங்கினால் உடலுக்கு தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளவும் நிர்வகிக்கவும் அற்புதமான திறனுள்ளது. சத்தம் வருவதற்கு மூன்றாவது காரணமும் உள்ளது. இது இளைஞர்கள் மற்றும் அலுவலகத்தில் வேலை செய்பவர்களிடம் மிகவும் சாதாரணமாக காணப்படுகிறது. இது பட்டெல்லார் டிராக்கிங் கோளாறு எனப்படும் ஒரு மெக்கானிக்கல் தவறு. உங்கள் முழங்கால் சில்லை ஒரு ரயில் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் தொடை எலும்பில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தடத்தில் ஓட வேண்டும். நீங்கள் உங்கள் காலை மடக்கும்போது அந்த ரயில் இந்த தடத்தில் மென்மையாக மேலும் கீழும் நகர்கிறது. ஆனால் இந்த ரயிலை இழுப்பது கயிறுகள். அவைதான் உங்கள் தசைகள். உங்களுக்கு வெளிப்புற தொடை தசைகளும் உட்புற தொடை தசைகளும் உள்ளன.
ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் உட்கார்ந்தே இருக்கும் நமது நவீன வாழ்க்கை முறை காரணமாக நமது வெளிப்புற தொடை தசைகள் இறுக்கமாகவும் உட்புற தொடை தசைகள் பலவீனமாகவும் மாறிவிடுகின்றன.
இந்த சமநிலையின்மை ரயிலை தடம் புரளச் செய்கிறது.
எனவே ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் முட்டியை மடக்கும்போது முழங்கால் சில்லு அதன் இயற்கையான பாதையிலிருந்து இழுக்கப்படுவதால் கிளிக் என்று சத்தம் போடுகிறது. இதனால்தான் பல இளைஞர்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் இல்லாமலேயே கிளிக் சத்தம் கேட்கிறது. இதற்கு மருந்து தீர்வல்ல, தசைகளை சமநிலைப்படுத்துவதுதான் தீர்வு. இதை நாம் இந்த ஸ்கிரிப்டின் உடற்பயிற்சி பகுதியில் காண்போம். இப்போது நாம் ஏன் என்பதை புரிந்து கொண்டோம். இனி எப்படி என்பதற்கு செல்வோம். இதை நாம் எப்படி சரி செய்வது? முட்டிகளின் சத்தத்தை எப்படி அமைதிப்படுத்துவது? நாம் இந்த பிரச்சனையை மூன்று கோணங்களில் தாக்கப் போகிறோம்: உணவு, வாழ்க்கை முறை மற்றும் இயக்கம். உணவிலிருந்து ஆரம்பிப்போம். நண்பர்களே, உங்கள் முட்டிகள் தாகமாக இருக்கின்றன. அவற்றுக்கு தண்ணீர் மட்டும் தேவை என்று நான் சொல்லவில்லை. அவற்றுக்கு உயர்தர ஈரப்பதம் தேவை. சைனோவியல் திரவம் என்பது அடிப்படையில் வடிகட்டப்பட்ட இரத்த பிளாஸ்மா. அது உங்கள் நீரேற்ற அளவுகளை பெருமளவில் சார்ந்துள்ளது. நீங்கள் நீரிழப்புடன் இருந்தால் உங்கள் மூட்டு திரவம் எண்ணெய் என்பதற்கு பதிலாக பசை போல தடிமனாகவும் ஒட்டும் தன்மையுடனும் மாறும். இது உராய்வை அதிகரிக்கிறது. முதல் விதி, போதுமான தண்ணீர் குடிப்பது. ஆனால் ஏதோ ஒரு தண்ணீர் அல்ல, ஐஸ்கோல்ட் தண்ணீர் குடிப்பதை உடனடியாக நிறுத்துங்கள். குளிர்ந்த நீர் வாத தோஷத்தை அதிகரிக்கிறது. அது நாளங்களை சுருக்கி மூட்டுகளுக்கு இரத்த ஓட்டத்தை குறைக்கிறது. வெதுவெதுப்பான நீரை குடிக்க தொடங்குங்கள். அதை நீங்கள் மருத்துவ குணம் கொண்டதாக மாற்ற விரும்பினால் உங்கள் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் வெந்தய விதைகள் மேத்தி தானா சேர்த்து கொதிக்க வைத்து குடியுங்கள். வெந்தயம் சூடான தன்மை கொண்டது மற்றும் மூட்டுகளில் உள்ள வீக்கத்தை குறைப்பதற்கு அருமையானது. அடுத்த உணவு ரகசியம் நல்ல கொழுப்புகள். கடந்த இருபது ஆண்டுகளாக கொழுப்பு கெட்டது என்று நம்ப நாம் மூளை சலவை செய்யப்பட்டோம். நாம் நெய் சாப்பிடுவதை நிறுத்தினோம், நட்ஸ் சாப்பிடுவதை நிறுத்தினோம், மேலும் வறண்ட சுவையற்ற சாலட்களுக்கு மாறினோம். என்ன ஆனது? நமது மூட்டுகள் வறண்டு போயின. அந்த சைனோவியல் திரவத்தை உற்பத்தி செய்ய உங்கள் உடலுக்கு நல்ல கொழுப்புகள் தேவை. நீங்கள் தேசி பசு நெய்யை உங்கள் உணவில் மீண்டும் அறிமுகப்படுத்த வேண்டும். நான் உங்களை வறுத்த உணவை சாப்பிட சொல்லவில்லை. சூடான பருப்பு அல்லது சாதத்தில் ஒரு டீஸ்பூன் பச்சை நெய்யை சேர்க்க சொல்கிறேன். இந்த நெய் ஒரு உள் மசக எண்ணெய் போல செயல்படுகிறது. இது திசுக்களை வளர்க்கிறது மற்றும் வாதத்தை குறைக்கிறது. நீங்கள் சைவ உணவு உண்பவராகவோ அல்லது நெய் சாப்பிடவில்லை என்றால் வால்நட்ஸ் மற்றும் ஆளி விதைகள், ஃபிளாக்ஸ் சீட்ஸ் உங்கள் சிறந்த நண்பர்கள். ஆனால் பொன்னான விதியை நினைவில் கொள்ளுங்கள். வால்நட்டுகளை ஒருபோதும் பச்சையாக சாப்பிடாதீர்கள். பச்சை வால்நட்டுகள் சூடானவை மற்றும் ஜீரணிக்க கடினமானவை. இரண்டு வால்நட்டுகளை ராவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கவும். காலையில் அவை மென்மையாகி அவற்றின் ஊட்டச்சத்து மதிப்பு ரெட்டிப்பாகும். அவற்றை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள். இவற்றில் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. அவை வலியை உண்டாக்கும் வீக்கத்தை இயற்கையாகவே குறைக்கின்றன. முட்டி சத்தத்துக்கு மற்றொரு அதிசய உணவு கோடையில் கோந்து கதிரா மற்றும் குளிர்காலத்தில் கோந்து எடிபிள் கம் ஆகும். கோந்து ஒரு இயற்கையான பிசின். நீங்கள் அதை ஊற வைக்கும் போது அது ஒரு ஜெல்லி போன்ற பொருளாக மாறும்.
இந்த ஜெல்லி உங்கள் முட்டியில் உள்ள குருத்தெலும்பை போலவே இருக்கும். இயற்கையின் டாக்ட்ரின் ஆஃப் சிக்னேச்சர்ஸ் கொள்கையின்படி ஒரு உணவுப் பொருள் எந்த உடல் உறுப்பைப் போல இருக்கிறதோ அது பொதுவாக அந்த உறுப்பை குணப்படுத்தும். கோந்து சாப்பிடுவது உங்கள் மூட்டுகளில் உள்ள மசகுத்தன்மையை மீண்டும் நிரப்ப உதவுகிறது.
நீங்கள் குளிர்காலத்தில் கோதுமை மாவு மற்றும் நெய்யுடன் கோந்து லட்டு செய்யலாம், அல்லது கோடையில் கோந்து கதிராவை பாலில் ஊற வைத்து சாப்பிடலாம். இது ஒரு இயற்கையான கொலாஜன் பூஸ்டர். நீங்கள் விளம்பரங்களில் பார்க்கும் விலையுயர்ந்த சப்ளிமெண்ட்களை விட மிகவும் மலிவானது மற்றும் சிறந்தது. இப்போது இயக்கத்தை பற்றி பேசுவோம். மருத்துவ உலகில் ஒரு பழமொழி உண்டு, இயக்கமே மருந்து, மோஷன் is lotion. உங்கள் முட்டியில் உள்ள குருத்தெலும்புக்கு நேரடி இரத்த சப்ளை இல்லை. அது ஒரு பஞ்சு போன்றது. நீங்கள் அதை அழுத்தி விடும்போது மட்டுமே அதற்கு ஊட்டச்சத்து கிடைக்கிறது. நீங்கள் நடக்கும்போது அல்லது அசையும் போது நீங்கள் அழுக்கு திரவத்தை வெளியே பிழிந்து புதிய ஊட்டச்சத்து நிறைந்த திரவத்தை உள்ளே உறிஞ்சுகிறீர்கள். நீங்கள் வலிக்கு பயந்து நாள் முழுவதும் உட்கார்ந்திருந்தால் உங்கள் குருத்தெலும்பை பட்டினி போடுகிறீர்கள். அது வறண்டு இறந்துவிடும். எனவே நீங்கள் நகர வேண்டும். ஆனால் நீங்கள் சரியாக நகர வேண்டும். உங்கள் முட்டிகளில் ஏற்கனவே சத்தமும் வலியும் இருந்தால் ஆழமான ஸ்குவாட் செய்யாதீர்கள். நீண்ட நேரம் தரையில் சம்மணமிட்டு உட்காராதீர்கள். அதற்கு பதிலாக ஐசோமெட்ரிக் பயிற்சிகள், ஐசோமெட்ரிக் எக்ஸசைசஸ் மீது கவனம் செலுத்துங்கள். இவை மூட்டை அதிகமாக அசைக்காமல் தசையை வலுப்படுத்தும் பயிற்சிகள். இங்கே நீங்கள் உங்கள் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போதோ அல்லது படுக்கையில் படுத்திருக்கும் போதோ செய்யக்கூடிய ஒரு எளிய பயிற்சி உள்ளது. இது டவல் பிரஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு துண்டை சுருட்டி உங்கள் முட்டிக்கு அடியில் வைக்கவும். இப்போது உங்கள் தொடை தசையை இறுக்கி உங்கள் முட்டியை துண்டின் மீது கீழ் நோக்கி அழுத்தவும். இந்த இறுக்கத்தை பத்து வினாடிகளுக்கு பிடித்துக் கொள்ளுங்கள். விடுவிக்கவும். ஒவ்வொரு காலுக்கும் இதை பத்து முறை செய்யுங்கள். இது என்ன செய்கிறதென்றால், இது குவாட்ரிசெப்ஸ் தசையை, குறிப்பாக தொடையின் உட்புறத்தில் உள்ள விஎம்ஓ தசையை வலுப்படுத்துகிறது. ரயில் தட உதாரணத்தை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தசைதான் முழங்கால் சில்லை சரியான தடத்தில் வைத்திருக்க பொறுப்பானது. இந்த தசை வலுவடையும் போது முழங்கால் சில்லு தவறான பக்கத்தில் உறைவதை நிறுத்துவதால் கிளிக் சத்தம் பெரும்பாலும் தானாகவே மறைந்துவிடும். ஆயுர்வேத பார்வையில் எண்ணெய் தடவுவதை பற்றி விவாதிப்போம். நெய் மூலம் உள் எண்ணெய் தடவுவதை பற்றி பேசினோம். ஆனால் வெளிப்புற எண்ணெய் தடவுவதும் சமமாக முக்கியமானது. ஆயுர்வேதம் ஜானுபஸ்தி என்ற சிகிச்சையை பரிந்துரைக்கிறது. இதில் சூடான எண்ணெயை ஒரு குளம் போல முட்டியின் மேல் தேக்கி வைக்கப்படும். முழு சிகிச்சையையும் வீட்டில் எளிதாக செய்ய முடியாவிட்டாலும் நீங்கள் ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட பதிப்பை செய்யலாம். நல்லெண்ணெய், தெல்காத்தில் அல்லது மூட்டுகளுக்கென்றே பிரத்யேகமாக உள்ள மகாநாராயண தைலம் போன்ற ஆயுர்வேத எண்ணெயை வாங்குங்கள். இந்த எண்ணெயை லேசாக சூடாக்கவும். ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன் உங்கள் முட்டிகளை பத்து நிமிடங்கள் மசாஜ் செய்யுங்கள். ஆனால் திசையில் கவனம் செலுத்துங்கள். முழங்கால் செல்லின் மீது வட்ட இயக்கங்களில் மசாஜ் செய்யுங்கள். இந்த வட்ட இயக்கம் மூட்டின் ஆற்றல் ஓட்டத்தை பிரதிபலிக்கிறது.
எண்ணெயின் சூடு தோலுக்குள் ஊடுருவி வாதத்தை, காற்று மற்றும் வறட்சியை குறைத்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இது துருப்பிடித்த கீலுக்கு கிரீஸ் போடுவது போன்றது. இதை இருபத்தோரு நாட்களுக்கு தொடர்ந்து செய்தால் சத்தம் குறைவதையும் விரைப்புத்தன்மை மறைவதையும் நீங்கள் கவனிப்பீர்கள்.
தாமரை விதை அல்லது மக்கானாவை பயன்படுத்தி ஒரு அற்புதமான வீட்டு வைத்தியமும் உள்ளது. மக்கானாக்களில் கால்சியம் நிறைந்துள்ளது. ஆனால் அவை மிகவும் லேசானவை மற்றும் வறண்டவை. மூட்டுகளுக்கு அவற்றை பயன்படுத்த அவற்றை நிறைய நெய்யில் வறுத்து அதில் சிறிது கருப்பு உப்பு மற்றும் கருப்பு மிளகு தூவிக்கொள்ளுங்கள். பிஸ்கட்டுகளுக்கு பதிலாக இதை உங்கள் மாலை நேர சிற்றுண்டியாக ஒரு கைப்பிடி சாப்பிடுங்கள். பிஸ்கட்டுகள் சுத்திகரிக்கப்பட்ட மாவு மற்றும் சர்க்கரையால் செய்யப்படுகின்றன. அவை வீக்கத்தையும் வலியையும் அதிகரிக்கின்றன. மறுபுறம் மக்கானாக்கள் எடையை அதிகரிக்காமல் எலும்புகளை வலுப்படுத்துகின்றன. எடை மேலாண்மை இங்கே மிக முக்கியம் நண்பர்களே. ஒவ்வொரு கூடுதல் கிலோ உடல் எடையும் உங்கள் முட்டிகளில் நான்கு கூடுதல் கிலோ அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. நாள் முழுவதும் ஒரு கனமான முதுகுப்பையுடன் சுற்றித் திரிவதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் அதிக எடையுடன் இருக்கும்போது உங்கள் முட்டிகள் அப்படிதான் உணர்கின்றன. இரண்டு அல்லது மூன்று கிலோவை குறைப்பது கூட சத்தத்தையும் வலியையும் கணிசமாக குறைக்கும். நாம் வைட்டமின் பி மற்றும் கால்சியம் பற்றியும் பேச வேண்டும். நீங்கள் உலகில் உள்ள எல்லா கால்சியத்தையும் சாப்பிடலாம். ஆனால் உங்களிடம் வைட்டமின் டி இல்லை என்றால் அந்த கால்சியம் ஒருபோதும் உங்கள் எலும்புகளை சென்றடையாது. அது உங்கள் இரத்தத்தில் மிதந்து சிறுநீரக கற்களை உண்டாக்கும். வைட்டமின் டி தான் கால்சியம் எலும்புகளுக்குள் நுழைய கதவை திறக்கும் சாவி. வருந்தத்தக்க உண்மை என்னவென்றால், நம்மில் பெரும்பாலோர் வீட்டுக்குள்ளேயே வாழ்வதால் குறைபாடுடையவர்களாக இருக்கிறோம். சிறந்த ஆதாரம் சூரியன். காலை நேரத்தில் பதினைந்து நிமிடங்கள் உங்கள் முட்டிகளில் நேரடி சூரிய ஒளி படுமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். அது சாத்தியமில்லை என்றால் தயவு செய்து உங்கள் மருத்துவரை அணுகி சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் பி டுவெல் அளவையும் சரிபார்க்கவும். வைட்டமின் பி டுவெல் குறைபாடு நரம்பு பலவீனத்தை ஏற்படுத்தி மூட்டுகளில் விசித்திரமான உணர்வுகள் மற்றும் சத்தங்களுக்கு வழிவகுக்கும். இப்போது மக்கள் செய்யும் ஒரு பொதுவான தவறை பற்றி பேச விரும்புகிறேன். தவறான காலணிகளை அணிவது. உங்கள் பாதங்கள் உங்கள் உடலின் அஸ்திவாரம். உங்கள் வீட்டின் அஸ்திவாரம் கோணலாக இருந்தால் சுவர்களில் விரிசல் விடும். அதேபோல உங்கள் பாதங்கள் தட்டையாக இருந்தாலோ அல்லது நீங்கள் மோசமான ஆதரவு கொண்ட காலணிகளை அணிந்தாலோ உங்கள் கணுக்கால் உள்நோக்கி திரும்புகிறது. இந்த திருப்பம் கணுக்கால் எலும்பு வரை சென்று பின்னர் முட்டிக்கு சென்று சீரற்ற தன்மையையும் சத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. உங்களுக்கு தட்டையான பாதம், ஃபிளாட் ஃபீட் இருந்தால் ஆர்ச் சப்போர்ட் இன்சோல்களை பெறுங்கள். பெண்களே, தயவு செய்து ஹை ஹீல்ஸ் பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளுங்கள். ஹை ஹீல்ஸ் உங்கள் முட்டிகளை எப்போதும் சற்றே வளைந்த நிலையிலும் பதற்றத்திலும் இருக்க கட்டாயப்படுத்துகின்றன. இந்த நிலையான பதற்றம் குருத்தெலும்பை தேய்க்கிறது. விசேஷ சந்தர்ப்பங்களுக்கு ஹீல்ஸை சேமித்து வைத்துவிட்டு தினசரி பயன்பாட்டுக்கு வசதியான தட்டையான காலணிகளை அணியுங்கள்.
மனரீதியான அம்சத்தையும் தொடுவோம். நாள்பட்ட வலி அல்லது தொடர்ச்சியான சத்தம் உங்களை வயதானவராக உணர வைக்கும். அது உங்கள் தன்னம்பிக்கையை பாதிக்கும். உங்களால் நடக்க முடியாது என்று பயந்து நண்பர்களுடனான பயணங்களை தவிர்க்கத் தொடங்குவீர்கள்.
இந்த மன அழுத்தம் கார்டிசோலை வெளியிடுகிறது. இது மேலும் தசை இறுக்கத்தையும் வலியையும் ஏற்படுத்துகிறது.
இது ஒரு நச்சு வட்டமாகும். நீங்கள் இந்த வளையத்தை உடைக்க வேண்டும். ஆழ்ந்த சுவாசம் அல்லது அனுலோம் விலோம் பிராணாயாமம் பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் உங்கள் மனதை ஆஸ்வாசப்படுத்தும் போது உங்கள் தசைகள் ஆஸ்வாசமடைகின்றன. உங்கள் தசைகள் ஆஸ்வாசம் அடையும் போது முழங்கால் மூட்டின் மீதான பதற்றம் குறைந்து சத்தம் பெரும்பாலும் குறைகிறது. உங்கள் உடலின் குணப்படுத்தும் திறனை நம்புங்கள். நீங்கள் தேய்ந்து போகும் ஒரு இயந்திரம் அல்ல. நீங்கள் மீண்டும் உருவாகும் ஒரு உயிரி. எனவே இன்றைய நமது மாஸ்டர் கிளாஸை சுருக்கமாக சொல்வதென்றால் இதோ உங்கள் செயல் திட்டம். முதலில் சத்தத்தை அடையாளம் காணுங்கள். அது வலியின்றி ஒரு டாக் சத்தமாக இருந்தால் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நீரேற்றமாக இருக்க வேண்டும் என்பதற்கான அறிகுறியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது வலியுடன் கூடிய உராய்வு சத்தமாக இருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க தொடங்குங்கள். இரண்டாவதாக, வெதுவெதுப்பான நீர் மற்றும் நெய், ஊற வைத்த வால்நட்ஸ் போன்ற நல்ல கொழுப்புகளால் உங்கள் உடலை நீரேற்றமாக வைத்திருங்கள். மூன்றாவதாக, டவல் பிரஸ் போன்ற எளிய ஐசோமெட்ரிக் பயிற்சிகள் மூலம் உங்கள் தொடை தசைகளை வலுப்படுத்துங்கள். நான்காவதாக, வாத வறட்சியை குறைக்க ஒவ்வொரு இரவும் உங்கள் முட்டிகளில் சூடான நல்லெண்ணெயை பயன்படுத்துங்கள். இறுதியாக, உங்கள் வைட்டமின் டி அளவுகளையும் உங்கள் காலணிகளையும் சரிபார்க்கவும். நண்பர்களே, உங்கள் முட்டிகள் தான் உங்களை வாழ்வில் சுமந்து செல்கின்றன. அவை உங்களை நடனமாட, ஓட, உங்கள் குழந்தைகளுடன் விளையாட மற்றும் நிமிர்ந்து நிற்க அனுமதிக்கின்றன. அவை உங்கள் அன்புக்கும் கவனிப்புக்கும் தகுதியானவை. வலி தாங்க முடியாததாக மாறும் வரை காத்திருக்காதீர்கள். இந்த சிறிய பழக்கங்களை இன்றே தொடங்குங்கள். உங்களுக்கு இப்போது மூட்டு வலி இல்லாவிட்டாலும் இந்த குறிப்புகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு அது வராமல் இருப்பதை உறுதி செய்யும். வருமுன் காப்பதே சிறந்தது. கமெண்ட்களில் உங்களிடமிருந்து கேட்க நான் விரும்புகிறேன். உங்கள் முட்டிகளில் சத்தம் வருகிறதா? அது டாக் சத்தமா அல்லது உராய்வு சத்தமா? உங்களுக்கு பலனளித்த ஏதேனும் வீட்டு வைத்தியத்தை நீங்கள் முயற்சி செய்திருக்கிறீர்களா? தயவு செய்து உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் நமது முழு சமூகமும் அதிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். இந்த விரிவான வழிகாட்டி உங்களுக்கு உதவியாக இருந்தால் தயவுசெய்து இதை உங்கள் பெற்றோர், தாத்தா பாட்டி மற்றும் மூட்டு பிரச்சனைகள் பற்றி புகார் கூறும் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் வலி இல்லாமல் நடக்க உதவுவோம். சந்தோஷமாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருங்கள். அடுத்த வீடியோவில் மற்றொரு வாழ்க்கையை மாற்றும் தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன்.